bjp எப்படியாவது இந்த இஷ்யூல இருந்து காப்பாத்தணும், அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை உருவாக்கணும் அப்படிங்கிற பதட்டத்துல ஜேபிசில எதிர்கட்சிகள் கொடுத்த திருத்தங்கள் ஒண்ணுத்த கூட ஏத்துக்காம கொண்டு வந்த bjp ஜனநாயகத்துக்கு எதிரானது இல்லையா? இந்து சமய அறநிலையத்துறை கோவில் வழிபாட்டுல தலையிடுதுன்னு சொல்லிட்டு பொய் பரப்பும் போது தித்திப்பா இருந்துச்சா? அப்போ bjp ஆள்ற மாநிலங்கள்ல இஸ்லாமியர்களுடைய வீடுகளையும் மசூதிகளையும் இடிச்சு அங்க என்ன தோட்டக்கலையா வச்சிருக்குது bjp? எங்க உங்க சேனல்ல bjp யோட அநியாயத்துக்கு எதிராக நீங்க எத்தனை வீடியோ போட்டிருக்கீங்க? அவங்களுடைய மத ரீதியான வன்முறைக்கு எதிராக எத்தனை வீடியோ போட்டிருக்கீங்க? எத்தனை கூப்பிட்டு கேட்டிருக்கீங்க நீங்க? வெஜிடேரியன் சாப்பிடுறவாலும் நான் வெஜிடேரியன் சாப்பிடுறவாலும் கல்யாணம் பண்ணிட்டா குழந்தை பிறக்கிறது வந்து பிட் பாக்கெட்டா பிறக்கும், பிளேடு பக்ரியா பிறக்கும்னு தாமராஜ் நாராயணன் பேசும்போது எங்க போய் உட்காந்துட்டு இருந்தீங்க? இல்ல வாயில என்ன வச்சிட்டு இருந்தீங்க? கோவில் பிராமணர்களை சுத்து சூத்ரா உள்ளே வரக்கூடாது, பிராமணா ஒசத்தி படக்குல அப்படின்னு உமானந்த் சொல்லிச்சே, அவங்கள கூப்பிட்டு பேட்டி எடுத்தீங்களா? இந்துக்கள் மேல உங்களுக்கு தான் எவ்வளோ கரிசம். இந்து மதத்துல பழக்க வழக்கம்னு வச்சுக்கிட்டு இன்னி வரைக்கும் தீண்டாமைய தினச தினசா கடைபிடிக்கும் போது சித்திப்பா இருக்குல்ல? ஆனா வக்புல யூசன் இருந்த மட்டும் தக்க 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 தக்கன்னு எரியறது. உட்கார்ந்து இருக்க இடத்த முதல்ல அழுக்கு இல்லாம சுத்தமா வச்சுக்கூடா. இந்து மதத்துல அவ்வளவு அழுக்கு இருக்கு, அதை பத்தி எல்லாம் என்னைக்காவது உட்கார்ந்து பேசிருக்கியா? அதை வச்சு அயோக்கியத்தனம் பண்றவங்களை நீ என்னைக்கா கூப்பிட்டு வச்சு பேசிருக்கியா? பிராமணர்கள் வசந்தவர்கள்னு பேசும்போது அதை கூப்பிட்டு கேட்டிருக்கியா? bjp ஆட்சியில இருக்கு, அவங்க என்ன இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணிட்டாங்களா பண்ணிட்டாங்களான்னு கேக்குறீங்களே. யோ, அவன் சோறு திங்கிறானா இல்ல வேற ஏதாவது திங்கிறானான்னு கேள்வி. வணக்கம். விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், நாகப்பட்டினம் எம்எல்ஏ, நம்ம எல்லாருக்குமே தெரியும். மிக கருத்தியல் ரீதியாக பேசக்கூடியவர். நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தின ஒரு ஒரு உடனே ஒரு புரிதல் தேவைப்படுது அப்படின்னா இந்த இஷ்யூ ரிலேட்டடா அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தேடி தேடி பார்ப்போம். ஏன்னா அந்த அளவிற்கு ஆழமாகவும் அகலமாகவும் ஒரு சில பிரச்சனைகளை குறித்து பேசக்கூடியவர், அரசியல் குறித்து பேசக்கூடியவர், வரலாற்று தரவுகளை வந்து நமக்கு எடுத்து சொல்லக்கூடியவர், அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடியவர். அவர் அண்மையில வக்பு திருத்த மசோதா bjp கொண்டு வந்தது இல்லையா, அதை பற்றி நிறைய பேசிட்டு வர்றாரு. மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே அவருடைய சேனல்ல திரு ஆளூர் ஷானவாசரோட வந்து பேட்டி எடுத்திருக்கிறாரு. வக்பு திருத்த மசோதாவை பத்தி ஒரு கிளாரிட்டியை அவரு எடுத்து மக்கள் கிட்ட கொடுக்க போறாரு. நம்புற மாதிரியா இருக்கு. மக்கள் மீது அக்கறைப்பட்டிருக்காரா? இந்த இன்டர்வியூட பர்பஸே வக்பு திருத்த மசோதா எடுத்துட்டு வந்த bjp மிக மோசமாக அம்பலப்பட்டு இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சோன்னே bjp எப்படியாவது இந்த இஷ்யூல இருந்து காப்பாத்தணும், அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை உருவாக்கணும் அப்படிங்கிற பதட்டத்துல ஆளூர் ஷானவாஸ் கிட்ட போய் இன்டர்வியூ எடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல ஆஸ் யூஷுவல் நிறைய இன்டரப்ஷன், பதிலே சொல்ல விடாமல் குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு. இது ரைட் விங் ஆளுங்க கிட்ட எடுக்கும் பொழுது இப்படி எல்லாம் குறுக்க குறுக்க இருக்க ஓடவே மாட்டார் ஆளூர் ஷானவாஸ். அந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கும் போது ஆளூர் ஷானவாஸ் கிட்ட வந்து சில பேசிக் கொஸ்டின்ஸ் நான் கிளாரிட்டிக்காக கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்ப நாமளும் என்ன கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ரங்கராஜ் பாண்டே அவர்களே, வக்பு திருத்த மசோதாவை எடுத்துட்டு வரும்பொழுது ஜேசிபி கமிட்டியில எதிர்கட்சிகள் கொடுத்த திருத்தங்கள் அத்தனையும் bjp புறக்கணிச்சிச்சு. இப்ப bjp காரங்களை கூப்பிட்டு ஏன் புறக்கணிச்சீங்க அப்படின்னு கேட்டீங்களா? சொல்லுங்க, அதை பத்தி ஏதாவது கேட்டிருக்கிறீங்களா? bjp ஏன் இஸ்லாமிய வீடுகளையும் மசூதிகளையும் குறி வச்சு இடிக்குது அப்படின்னு அவங்களை கூப்பிட்டு கேட்டிருக்கீங்களா? இந்தியாவிலேயே இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சில் யோகி ஆதித்யநாத் முதல்ல இருக்காரு, ரெண்டாவது பிரதமர் இருக்காரு நரேந்திர மோடி. அவரை கூப்பிட்டு என்னைக்காவது இப்படி வெறுப்பு பேச்சு பேசுறீங்களே, நீங்கள் இந்த பிரதமர் பதவிக்கு தகுதியானவரா அப்படின்னு ஏதாவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? உம் மாட்டுக்கறியின் பேரால் இஸ்லாமியர்கள் அடிச்சு கொல்லப்படுறாங்களே, மசூதி வாசல்ல போய் நின்று ஜெய் ஸ்ரீராம்னு பேசுறீங்களே, வெறுப்பு பரப்புரை செய்றீங்களேன்னு சங் பரிவார கும்பல நீங்க என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? இதுவும் ஒரு பேசிக்கான சில கொஸ்டின்ஸ் மக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுல என்னென்ன கேட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா, முன்பு இருந்த வக்பு மசோதா திருத்த இதெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டீங்க, இப்ப வந்து நாடாளுமன்றத்துல பன்னெண்டு மணி நேரம் டிபேட் பண்ணி அப்புறமா தானே bjp கொண்டு வந்திருக்கு, அதை நிறைவேற்றி இருக்கு, அப்புறம் எப்படி நீங்க bjp க்கு அகைன்ஸ்டா, அதாவது bjp வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது சொல்வீங்க அப்படின்னு கேக்குறாரு. ஜேபிசில எதிர்கட்சிகள் கொடுத்த திருத்தங்கள் ஒண்ணுத்த கூட ஏத்துக்காம கொண்டு வந்த bjp ஜனநாயகத்துக்கு எதிரானது இல்லையா? நாடாளுமன்றத்தில் இந்த பில்ல பாஸ் பண்ணணுங்க வரும்பொழுதே இந்த மசோதாவை தாக்கல் பண்ண கிரண் ரிஜிஜுவா பொய்களையா பேசினாரே, ஆ ராசா கூட சவால் விட்டுருக்காரு, நீங்க போய் பேசியிருக்கீங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட bjp வந்து டெமோக்ரஸியை பாதுகாக்குதா? bjp க்கு முட்டு கொடுக்க எவ்வளோலாம் வேகமா ஓடி வந்திருக்கீங்க ரங்கராஜ். ஷப்பா. அடுத்தது உம் வக்பு போர்டு அப்படிங்கிறது இந்த திருத்த மசோதா bjp ஏதோ வழிபாட்டுல வந்து நேரடியா ஒரு தாக்குதல் ஏற்படுத்தின மாதிரி நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க, அப்படி எல்லாம் இல்லையே. ஆஹ் சொத்துக்களை பராமரிக்கிறது தானே வக்பு போர்டு, அதுலதானே திருத்தங்கள் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப முட்டு கொடுக்குறீங்க. ஆனா இந்து சமய அறநிலையத்துறை கோவில் வழிபாட்டுல தலையிடுதுன்னு சொல்லிட்டு பொய் பரப்பும் போது தித்திப்பா இருந்துச்சா? சங் பரிவார கும்பல், இந்துத்துவ கும்பல், ரைட் விங் கும்பல் பரப்பும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சா? குலு குலுன்னு இருந்துச்சா மிஸ்டர் ரங்கராஜ்? ஏன் bjp எடுத்துக்கிட்டு கொண்டு வர வக்பு திருத்த மசோதா இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படிங்கறது கடைசியா சொல்றேன். நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் bjp இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி. இன்னும் சொல்ல போனா இந்த இந்திய நிலப்பரப்பிற்கு எதிரான கும்பல் பாஜக. இந்திய எல்லையில பிரச்சனையா அதை மூடி மறைக்கிறது, அண்டை நாடுகள் இந்திய எல்லை ஆக்கு பண்ணிச்சா அதையும் மூடி மறைக்கிறது, இந்திய ராணுவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களா அதையும் மூடி மறைக்கிறது. ஆக மொத்தம் இந்த இந்திய நிலத்திற்கு எதிரான கும்பல் bjp பாசிச கும்பல். அடுத்தது வக்பு திருத்த மசோதால bjp எங்கேயாவது ஆஹ் வக்பு நிலங்களை அரசு எடுத்துக்கொண்டு எழுதியிருக்கா எழுதியிருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ bjp ஆள்ற மாநிலங்கள்ல இஸ்லாமியர்களுடைய வீடுகளையும் மசூதிகளையும் இடிச்சு அங்க என்ன தோட்டக்கலையா வச்சிருக்குது bjp? கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? இதெல்லாம் வந்து இன்டர்வியூல இவர் கேட்கிறாராமா. கருத்தான கேள்வி பாருங்க, என்ன ஒரு அயோக்கியத்தனமான கேள்வியை கேட்டுவிட்டு. அடுத்தது, வக்புல அரசு தலையிடும் அப்படின்னு ஏதாவது இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, பாகிஸ்தானுக்கு போகணும், இங்க இருந்தா இந்துக்களாக மட்டும்தான் இருக்கணும்னு சொன்ன வாய் யாரோட வாய்? அந்த நார வாயை போய் ஏதாவது கேள்வி கேட்டு இருக்கிறீங்களா? அப்படியே bjp வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி இல்ல அப்படின்னு இவர் வந்து காட்டுறாராமா. அதான் உலகத்துக்கே தெரியுமே, மோடி முதற்கொண்டு அமித்ஷா முதற்கொண்டு bjp முதற்கொண்டு மனித சமூகத்திற்கே எதிரான கட்சி. அடுத்தது, வக்புல மினிஸ்டர் என்ன பண்றாரு? தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாடை பத்தி கேள்வி கேள்வி கேட்கும்போது அவர் கேட்கிறாரு, வக்பு போர்டுல மினிஸ்டர் என்ன பண்றாரு? இவரு முன்னொரு காலத்தில் தினமலம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில ரிப்போர்ட்டரா இருந்தாராம். அப்போ வக்பு மசோதா வக்பு போர்டோட மீட்டிங்க்கு போயிருந்தாராம். அங்க வந்து ஆள்கால் அந்த இடத்த அவன் வச்சுக்கிட்டான், இந்த இடத்த இவன் வச்சுக்கிட்டான்னு பேசிக்கிட்டாங்களாம். அதாவது வக்பு போர்டுல வக்பு நிலத்துல முறைகேடுகள் இருக்குன்னு இவர் சொல்லாம சொல்றாரு. எலக்டோரல் பாண்டுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இடி ஐடி சிபிஐ எல்லாம் அனுப்பிச்சு மிரட்டி கோடி கோடியா கட்சிக்கு நன்கொடை வாங்கிச்ச bjp. அப்ப எந்த கூப்புல போய் உட்காந்துட்டு இருந்தீங்க பாண்டே? bjp காரங்க சங் பரிவார கும்பல் கோவில் நிலத்தை ஆட்டையே போடலையா? அப்ப எந்த கூப்புல உட்காந்துருந்தீங்க? ராமர் கோவில் கட்டுறேன்னு சொல்லிட்டு சங் பரிவார கும்பல் அந்த நில கொள்முதல்ல எவ்வளவு ஒரு ஏமாற்று வேலையை பண்ணிச்சு, அப்ப எங்க போயிருந்தீங்க? ஆஹ் சொன்னாலும் சொல்லாட்டாலும் எல்லா மனித சமூகத்திற்கும் எதிரான கட்சி தான் bjp. ரொம்ப யோக்கிய மாதிரி கேட்க வரீங்களே, ஆஹ் பார்த்தாலே தெரியுது எழுதி ஒட்டி இருக்கு அயோக்கிய கும்பல்னு. அடுத்தது, ஆஹ் வக்பு போர்டுல அதாவது தமிழ்நாடு வக்பு போர்டுல இந்த மாதிரி ஸ்டாஃப்ஸ் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு ஆளூர் ஷானவாஸ் சொல்லும்பொழுது தமிழ்நாடு அப்போ வந்து ஃபில் பண்ண வேண்டியது தமிழ்நாடு அரசினுடைய கடமை இல்லையா? ஏன்னா அது ஸ்டேட்ல வந்துருது இல்லையா? அப்ப தமிழ்நாடு தானே, அப்ப திமுக அரசு தானே அப்படியே எரியுது. ஆல் ஓவர் இந்தியா வக்பு திருத்த மசோதான்னு எடுத்துட்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சதி திட்டத்தை இறக்கும் போது உங்களுக்கு வந்து ஒண்ணும் தெரியல. தமிழ்நாடுல தமிழ்நாடு அரசு தானே, ஆல் ஓவர் இந்தியாவுக்கு அவங்க ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க, அதை பத்தி கேள்வி கேட்க துப்பு இல்ல. ஏன் இப்ப bjp காரங்களை கூப்பிட்டு கேள்வி கேட்டீங்களா? ஜேபிசில எதிர்கட்சி கொடுத்த திருத்தங்கள் ஏங்க ஒண்ணுத்த கூட எதிர்க்கல, ஏத்துக்கல, இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்கீங்களேன்னு bjp காரங்களை கூப்பிட்டு நீங்க கேட்டுருவீங்களா? இல்ல கேட்டிருக்கீங்களா? எங்க உங்க சேனல்ல bjp யோட அநியாயத்துக்கு எதிராக நீங்க எத்தனை வீடியோ போட்டிருக்கீங்க? அவங்களுடைய மத ரீதியான வன்முறைக்கு எதிராக எத்தனை வீடியோ போட்டிருக்கீங்க? எத்தனை கூப்பிட்டு கேட்டிருக்கீங்க நீங்க? எந்த மதத்துல ஜாதிய வன்முறையை பத்தி நீங்க பேசியிருக்கீங்களா?
வெஜிடேரியன் சாப்பிடுறவாலும் நான் வெஜிடேரியன் சாப்பிடுறவாலும் கல்யாணம் பண்ணிட்டா குழந்தை பிறக்கிறது வந்து பிட் பாக்கெட்டா பிறக்கும், பிளேடு பக்ரியா பிறக்கும்னு தாமராஜ் நாராயணன் பேசும்போது எங்கப்பா உட்காந்துட்டு இருந்தீங்க? இல்ல வாயில என்ன வச்சுட்டு இருந்தீங்க? இப்ப அந்த மாதிரி நீங்க இப்ப ஆளூர் ஷானவாஸ கூப்பிட்டு கேள்வி கேட்கறீங்களே, தாமராஜ் நாராயணன் கூப்பிட்டு கேள்வி கேட்க வேண்டியதானே? கோவில் பிராமணர்களே சுத்து சூதுரா உள்ளே வரக்கூடாது, பிராமணா ஒசத்தி படப்புல அப்படின்னு உமானந்த் சொல்லிச்சே, அவங்கள கூப்பிட்டு பேட்டி எடுத்தீங்களா? இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிராக பேசுற எந்த பக்கி பண்ணாட பத்தி நீங்க வந்து கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கல. அந்த கும்பல்ல நீங்களும் ஒருத்தர் தான் தெரியுது, அயோக்கியத்தனம் மூஞ்ச பார்த்தாலே. உம் அடுத்தது திருச்செந்தூரா திருச்செந்தூரா ஏதோ ஒரு ஒரு கோயில் சொல்றாரு. நம்ம போனது இல்லைங்கிறதுனால அந்த கோவில் பேரு சரியா தெரிய மாட்டேங்குது. அந்த கோவில் வந்து இந்துக்களோட, அதாவது இந்து கோவிலுக்கு சொத்தமா சொந்தமான இடத்துல கட்டப்பட்டிருக்கு. அதை சுத்தின இடம்லாம் எப்படி வக்புக்கு சொந்தமா இருக்கும் அப்படின்னு கேக்குறாரு. இன்னொரு கேள்வி, ஆயிரத்தி ஐநூறு வருட கோவில் நிலப்பரப்பு எப்படிங்க வக்புக்கு சொந்தமா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. ரொம்ப அறிவுபூர்வமா கேட்டதா நினைப்போம். இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பத்து வருஷம் கழிச்சா சுச்சுவேஷன் மாறிடும். இன்னும் இருபது வருஷம் கழிச்சு பார்த்தா இன்னும் சுச்சுவேஷன் மாறி இருக்கும். அப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும், இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும், முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்து மக்களுடைய சிந்தனைக்கு விட்டுடுறாங்க. இருந்தாலும் இந்த கேள்விக்கு என்னுடைய பதில், அதாவது இந்து கடவுள் தானே முன்னாடி வந்தாரு, அப்புறமா வந்தது தானே இஸ்லாம், அப்புறம் எப்படிங்க வந்து நிலம்லாம் இஸ்லாத்துக்கு சொந்தமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நிலம் திராவிடர்கள் நிலம், நாகர்கள் நிலம், இது எப்படி பரத கண்டமாச்சு? தமிழர் பண்பாடு இந்த நிலத்தில் முழுவதும் நிரம்பி இருந்தது, அது எப்படி ஆரிய பண்பாடா மாற்றப்பட்டது? இந்த நாட்டினுடைய அடையாளம் பகவத்கீதை எப்படி மாற்றப்பட்டது? இந்த நிலத்தினுடைய பண்பாடு ஆரிய பண்பாடுன்னு எப்படி மாற்றப்பட்டது? அதை பத்தி எல்லாம் உட்கார்ந்து பேசுவோமா ரங்கராஜ் பாண்டே? உம் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து சமுதாய மக்களை அடிமையாக்கிட்டு இந்து சமய இந்துன்னு சொல்றது அரசியலமைப்பு சட்டம் வந்ததுனால திராவிடர்கள் நாகர்கள் தமிழும் அதனுடைய பழங்குடி திராவிட மொழி குடும்பத்தையும் பேசிட்டு இருந்தவங்க. அந்த அடையாளம் எப்படி பரத கண்டமாச்சு, ஆரிய பண்பாடாச்சு, வேத பண்பாடாச்சு? யோக்கிய மஸ்தனா இருந்தா பேசுவீங்களா? பேசலாமா இதை பத்தி எல்லாம்? யோக்கியனா எல்லாத்த பத்தியும் பேசணும். அடுத்தது வக்பு நினைச்சா எந்த லேண்ட் வேணாலும் எடுத்துக்கோ, இந்துக்களும் ஐயோ பாவம் அப்படிங்கிறது. என்ஆர்சி எடுத்துட்டு வரும்போது அசாம்ல மேக்சிமம் பாதிக்கப்பட்டது இந்துக்கள். அதை பத்தி பேசியிருக்கீங்களா? இந்துக்கள் மேல உங்களுக்கு தான் எவ்வளோ கரிசம். அடங்காப்பா.
அடுத்தது ஹெச்ஆர்என்சி, தமிழ்நாட்டுல திமுக அரசு இருக்கு இல்லையா, கிள்ளி வச்ச மாதிரி இருக்கு, மிளகாவை கிள்ளி வச்ச மாதிரி இருக்கு. அநியாயம் பண்றது, அத்துமீறல் பண்றது, அநியாயம் பண்றது, இந்து சமய அறநிலையத்துறை லேண்டையே வித்திருக்கு அப்படின்னு போற போக்குல அப்படியே பேசுறது. இந்து சமய அறநிலையத்துறையில் கட்டுப்பாட்டில் இல்லாத சிதம்பரம் நடராஜர் கோவிலினுடைய சொத்துக்கள் அங்க இருக்கக்கூடிய தீட்சிதர்களால் விற்கப்பட்டதுங்கிறது ஆதாரத்தோட ஆவணங்களோட நீதிமன்றத்துல இந்து சமய அறநிலைத்துறை கொடுத்திருக்கு. வக்கு இருந்தா அது இல்லைன்னு சொல்லுங்க பாக்கலாம். என்ன இது அவதூறு பரப்புறதுக்கு, இஸ்லாத் மேல இஸ்லாமியர்கள் மேல அவதூறு பரப்புறதுக்கு முன்னாடி ஓடி வர்றது, சீ வெக்கமா இல்லையா உங்களுக்கு? இருக்காது தெரியும், அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. நன்றி கெட்ட பிறவிகள் இருக்கிறது, அதுல நீரும் ஒருத்தர். அடுத்தது வக்பு மசோதா இல்ல, வக்பு போடலாம், யூசர்னு ஒரு வேர்டு இருக்குங்க, யூசர்னு ஒரு வேர்டு இருக்குங்க, அப்படி பதபதைக்கிறேல. இந்த மதத்துல பழக்க வழக்கம்னு வச்சுக்கிட்டு இன்னை வரைக்கும் தீண்டாமைய தினச தினசா கடைபிடிக்கும் போது தித்திப்பா இருக்குல்ல. ஆனா வக்புல யூசர் இருந்த மட்டும் தக்க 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 தக்கன்னு எரியறது. உட்கார்ந்து இருக்க இடத்த முதல்ல அழுக்கு இல்லாம சுத்தமா வச்சுக்கூடா, அப்புறமா அடுத்த இதுக்கு போகலாம். இந்த வக்பு திருத்த மசோதா வந்து பாஜகவையும் இந்துத்துவத்தையுமே நீங்க மையப்படுத்தி பேசுறீங்க. வக்பு போர்டு வந்து எத்தனை என்ஓசி கொடுத்திருக்கு, அதாவது ஓகே வக்பு நிலமா இருந்தாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்கன்னு எவ்வளவு கொடுத்திருக்கு, எவ்வளவு கொடுத்திருக்கு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேக்குறேன். அதே மாதிரி இந்துக்கள் கோவில்லையும் வந்து பிரச்சனைகள் இருக்கு, இந்த நிலத்து இந்து கோவிலுக்கு சொந்தமான இடத்துலயும் பிரச்சனைகள் இருக்கே, ஆக்குப்பை பண்ணியிருக்காங்களே அப்படின்னு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் கேட்கும்போது, ஆஹ் இந்த நிலம் வந்து கோவிலுடைய நிலம் அப்படின்னு வந்துட்டு இந்துக்கள் வந்து உரிமை கோர மாட்டாலாம், இருந்துப்பாலாம், ஆனா உரிமை கோர மாட்டாலாம். ஆஹ் ஆகமம் பழக்க வழக்கம் அப்படிங்கிற பேர்ல தீண்டாமைய திணிச்சா கூடதான் இந்த இந்து மக்கள் தித்திப்பா இருக்குன்னு எடுத்துப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெருமைன்னு பேசுறது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணு அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது காங்கிரஸ் கொண்டு வந்தது இல்லையா, அதனால எரியறது ரங்கராஜ் பாண்டே. ரெண்டாயிரத்தி பதிமூணுல அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்துச்சு. அதுக்கப்புறமா வக்பு போர்டோட வக்பு பராமரிப்புல வந்த சொத்துக்கள் நிலத்தினுடைய அளவுங்கிறது ஃபார்ட்டி பர்சன்ட் ஏறிடுத்து. எப்படி அது அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு ஆளூர் ஷானவாஸ் விளக்கமா பதில் சொல்றாரு, ஆனா அதை கேட்கவே மாட்டேங்கிறாரு. அது வரைக்கும் வக்பு நிலங்கள் யூசேஜ்ல இருந்தது, பல பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. திருத்தங்கள் வந்ததுக்கு அப்புறம் அது வக்பு போர்டு கண்ட்ரோல்ல வந்துருச்சுன்னு அவரும் பல விதமா சொல்லி சொல்லி பார்த்துட்டார். ஆனா இந்த சங்கி ரங்கராஜ் மண்டையில ஏறவே இல்லை. அது எப்படி நிலங்கள் ஏறும், இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு கேட்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டே என்னைக்காவது bjp ஆட்சியாளர்களை கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதானியின் சொத்துக்களும் அம்பானியின் சொத்துக்களும் எப்படி பல மடங்கு உயர்ந்தது, உலக பணக்காரர்கள் வரிசையில் அவங்க எப்படி மேல வந்தாங்க அப்படின்னு கேட்கவே இல்லை. இஸ்லாமியர்கள் தக்க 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 தான் எரியறது. இதை கேட்டிருக்கியா நீ இன்னைக்கு வரைக்கும்?
ஒரு ஆளு யோகியங்கிற மாதிரி ஒரு சேனல் போட்டுக்கிட்டு பேசிட்டு. அடுத்தது காங்கிரஸ் திருத்தங்கள் கொண்டு வந்தா நீங்க நோக்கம் கற்பிக்கல, ஆனா bjp எடுத்துட்டு வந்தா மட்டும் நோக்கம் கற்பிக்குது அப்படின்னு சொன்னா என்ன பண்றது? பில்கிஸ் பானுங்கிற பொண்ணை கேங்ரேப் பண்ணி அவங்க குடும்பத்தையே கொன்ன சங் பரிவார கும்பலை ரிலீஸ் பண்ணது bjp. ஆசிஃபாங்கிற ஒரு பச்சை குழந்தைய ரேப் பண்ணி கொன்ன சங்கி கும்பலுக்கு ஆதரவா இருந்தது bjp. இஸ்லாமிய பெண்களை ரேப் பண்ணுவோன்னு மைக்கோ ஸ்பீக்கரும் வச்சு பரப்புரை செஞ்ச கும்பல் சங் பரிவார கும்பல், அதை வேடிக்கை பார்க்கிற கும்பல் bjp. இப்ப bjp கொண்டு வர்றதுக்கு பின்னாடி எந்த உள்நோக்கமே இல்லைன்னு நம்புறதுக்கு என்ன நாங்க முட்டாளா? நீங்க அயோக்கியர்னு தெரியும் ரங்கராஜ், ஆனா நாங்க முட்டாள் இல்லை. அடுத்தது வக்பு திருத்த மசோதாவை சென்சிட்டிவா ஆக்க விரும்புறீங்க, அத மசூதியோட கனெக்ட் பண்ணி அப்படியே பூச்சாண்டி காட்டுறீங்க அப்படின்றது. ஆகம பூச்சாண்டி பா காட்டும் போது சந்தோஷமா இருந்துச்சுல்ல, ஜாலியா இருந்துச்சுல்ல? பிராமண கும்பலை நான் பார்த்து கேட்கறேன், இவ்வளவு வருஷமா ஆகம பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கீங்க, அப்ப அது சென்சிட்டிவ், மதத்தோட கனெக்ட் பண்றீங்க, கோவிலோட கனெக்ட் பண்றோம்னு உங்களுக்கு தெரியலையா? வக்புது மட்டும்தான் உங்களுக்கு இப்படி எல்லாம் பேசணும்னு தோணுதா? ஏன் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக முடியும் ஆகணும் அப்படிங்கிற சட்டத்தை இனி தடுக்க முடியுமோ முடியாதோ அப்படின்னு கன்னத்துல கை வச்சுட்டு கவலைப்பட்டாத ஆள் தானே நீனு. இதுல வந்து பூச்சாண்டி காட்டுறாங்களாம். இந்து மதத்துல அவ்வளவு அழுக்கு இருக்கு, அதை பத்தி எல்லாம் என்னைக்காவது உட்காந்து பேசிருக்கியா? அதை வச்சு அயோக்கியத்தனம் பண்றவங்களை நீ என்னைக்கா கூப்பிட்டு வச்சு பேசிருக்கியா? பிராமணர்கள் வசந்தவர்கள்னு பேசும்போது அதை கூப்பிட்டு கேட்டிருக்கியா? நாங்கெல்லாம் ஆண்ட ஜாதி அக்னி கொண்ட ஜாதின்னு சொல்லிட்டு சக மனிதனை இழிவுபடுத்துற அடிச்சு கொள்ற கும்பலை கூப்பிட்டு நீங்க என்னைக்காவது பேட்டி எடுத்திருக்கிறீங்களா? மாட்டீங்க. ஏன்னா இதெல்லாம் பேசினா இது எல்லாம் யார கை காட்டணும், எந்த கும்பலை கை காட்டணும்னு உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட ஒரு கொலைகார சிந்தனைக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய வர்ணாசிரமத்தின் மூலம் அப்படிங்கிறது சனாதன தர்மம், ஆரிய தர்மம், அதுகிட்டதான் எல்லாம் வந்து நிக்கும். ஏன்னா எப்படி வந்து வர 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 பாயிண்ட்டுக்கு தெரியும். சரிங்க. அடுத்தது வக்பு மசோதா இஸ்லாத்துக்கு விரோதமாவா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் என்ன மானாவுக்கு ஜேபிசில எதிர்கட்சிகள் கொண்டு வந்த திருத்தத்தை ஒண்ணுத்த கூட எடுத்துக்க முடியாம பயப்படுது bjp கேட்போம்ல. வேற பிஜேபிலையும் ஒரு முஸ்லிம் மினிஸ்டர்ஸ் கூட இல்லைன்னு கேட்போம்ல. அப்புறம் பார்லிமெண்ட்ல bjp எம்பி ரமேஷ் புத் புதுரி ஏதோ ஒரு திரி இஸ்லாமிய எம்பிக்கு எதிரா பார்லிமெண்ட்லயே ரொம்ப கேவலமா பேசினாரு. இதுல இருந்தே தெரிய வேண்டாமா bjp இஸ்லாத்துக்கு எதிராக தான் இருக்குன்னு? இதுல எதிரா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. bjp இஸ்லாத்துக்கு எதிரா இல்லைன்னு கட்டமைக்கிறதுக்கு இவர் என்ன பாடுபடுறாரு தெரியுமா அந்த இன்டர்வியூல? இந்த அயோக்கிய கும்பலை பார்த்து நம்ம என்ன கேக்குறோம்னா, திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு அவதூறு பரப்பும் போது கிளிக் கிளிக் கிளிக்னு இருந்துச்சா? ஆஹ் இப்ப நாங்க பரப்புறது அவதூறு இல்ல, அதான் சொல்றேன். இஸ்லாமியர்களை பார்த்தாலே அடிச்சு கொள்றது, அவங்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டி விடுறது, அவங்களுக்கு எதிராகவே போய் பரப்புரை செய்யறது. பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பண்ணியிருக்காரு, வீடியோஸே இருக்கு. இதுல எதிராக இருக்கு, அதான் இருக்கே, நாங்க தான் காட்டுறோமே. அதாவது திமுக மீது இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு அவதூறு பரப்புற இந்த கும்பல் கேக்குது, bjp என்ன இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கு? முஸ்லிம் அல்லாதவர்கள் அந்த வக்பு போர்டுல இருப்பாருன்னு இல்லவே இல்ல, இல்லவே இல்ல, பார்லிமெண்ட்ல அமித்ஷாவே சொல்லிட்டாரு. அந்த ஆள் சொன்னா நாங்க நம்பணுமா? அந்த ஆள்லாம் தேர்தல் பரப்புரையில இஸ்லாத்துக்கு எதிராக வெறுப்பு பேச்சு பேசுற லிஸ்ட்ல மூணாவதா இருக்காரு. அந்த ஆள் சொன்னா நாங்க நம்பணும். அப்படி அவர் சொன்னாரு, நீ சொல்றதையும் நாங்க நம்பணும். அதான் மூஞ்சிலேயே எழுதி விட்டுருக்கே அயோக்கிய கும்பல்னு. அடுத்தது, ஆரம்பத்துல இருந்தே வக்பு திருத்த மசோதாவை மசூதியோடயே கனெக்ட் பண்றீங்க ஆளூர் ஷானவாஸ், அது ரொம்ப தப்பு, அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, ஏன் பண்றீங்க ஏன் பண்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறார். இந்து சமய அறநிலைத்துறை இந்து கோவில் வழிபாட்டு முறைகள்ல தலையிடுதுன்னு இந்துத்துவ கும்பலை வச்சு அவதூறு பரப்பும் போது நல்லா இருந்துச்சா சொல்லுங்க? அவதூறு பரப்புற கும்பலுக்கு உண்மையை கேட்டோன்னு எப்படியெல்லாம் பதறுது, விட்டு கொடுக்கறதுக்கு எப்படியெல்லாம் வரீங்க. அந்த இன்டர்வியூ ஒரு பதில சொல்லி கம்ப்ளீட் பண்ணவே விடல. அதாவது கருத்தியல் ரீதியான கேள்விகளுக்கு பதில் சொல்லிடலாம், ஆனா விதண்டாவாதத்திற்கும் அவதூறுக்கு பிறந்தவர்களும் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லவே முடியாது. bjp யில இருக்கக்கூடிய சில முஸ்லிம் அமைப்புகள்லாம் கூட இந்த திருத்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கேன், அவங்கெல்லாம் ஒண்ணும் எதிர்க்கலையே அப்படின்னு சொல்றாரு. எப்படி இந்த மதத்திலேயே இருந்துகிட்டு இந்துக்களுக்கு எதிரா பார்ப்பன சமூகம் டிசைன் டிசைனா தீண்டாமைய வந்து உருவாக்கி வந்துகிட்டே இருக்கோ, அதே போல குடிக்கெடுக்கிற கும்பல் எல்லா சமூகத்திலையும் இருக்கும். உம் அப்புறம் அரசியலமைப்பு சட்டத்துல மத ரீதியான இடஒதுக்கீடு இருக்கா என்ன அப்படின்னு கேக்குறாரு. இல்லையே, மத ரீதியான இடஒதுக்கீடு இல்லையே. ஆனா சச்சார் கமிட்டி மூலியமா இஸ்லாமியர்களை பிசில சேர்த்து இடஒதுக்கீடு இருக்கே, ஆனா அது அரசியலமைப்பு சட்டத்துல மத ரீதியா இல்லையே அப்படின்றாரு. அரசியலமைப்பு சட்டத்துல எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் உயர் ஜாதி ஏழைகளுக்கு கூட தான் இடஒதுக்கீடு இல்லாம இருந்துச்சு. திருட்டுத்தனமா எடுத்துட்டு வரல. உம் இடபிள்யூஎஸ் கொண்டு வரதுக்கு எந்த கமிட்டி அமைச்சாங்க? அந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட் என்ன? எந்த அடிப்படையில பர்சன்டேஜ் பிக்ஸ் பண்ணாங்க? எந்த அடிப்படையில எட்டு லட்சம் ரூபாய் வருமானம்ங்கிறத பிக்ஸ் பண்ணாங்க? இதெல்லாம் சொல்ல முடியுமா? ஆனா சச்சார் கமிட்டின்னு ஒண்ணு அனுப்பிச்சு ஆய்வு செய்து என்ன அப்புறமா தான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில தான் வந்து இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருக்கு. இது இடஒதுக்கீடு ரிசர்வேஷன்னாலே அப்படியே வேண்டாம். அப்புறம் ஹோலி அன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல அன்னைக்கு ஒரு நாள் இஸ்லாமியர்கள் தொழுக போலன்னா என்ன, வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படின்னு யோகி சொன்னார். அது ஆலோசனவாஸ் இன்டர்வியூல சொல்றாரு. அங்க நூறு மசூதிகள் மூடப்பட்டது அன்னைக்கு ஹோலி பண்டிகை அப்போ. அது யோகி ஆதித்யநாத், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சொல்லாமலா நடைபெற்றிருக்கும், இது நாங்களாம் என்ன நம்ப முடியுமா அப்படின்னு அவர் கேட்கிறார். உடனே ரங்கராஜ் பாண்டே அந்த ஒரு வார்த்தையை புடிச்சுக்கிட்டார். அவர் மூடுன்னு சொன்னாரா, அவர் மூடுன்னு சொன்னாரா, எங்க ஜீவோ எங்க ஜீவோ அப்படின்னு கேக்குறாரு. அதாவது வக்பு திருத்த மசோதாவையே ஃபுல்லா படிக்க முடிஞ்ச ரங்கராஜ் பாண்டேவுக்கு யோகி ஆதித்யநாத் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கக்கிற வெறுப்பு பேச்சு அந்த ரெண்டு லைன் மூணு லைன் எல்லாம் இவரால் படிக்க முடியாது. அவரை மசூதியை மூட சொன்னாரா மூட சொன்னாரா அப்படின்னு கேக்குறீங்களே, அந்த ஆள் தான் கண்ணுக்கு முன்னாடியே அடிச்சு கொள்றது இடிச்சு கொள்றதுங்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காப்லையே, இதுல வேற சொன்னாரா சொன்னாரா அப்படின்னு கேக்குறீங்க. எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வேலை பேச்சு ரங்கராஜ் பாண்டே. அடுத்தது இந்த வக்பு திருத்த மசோதாவை சில முஸ்லிம்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே, நீங்க ஏன் அக்செப்ட் பண்ணிக்கல? அப்ப நாங்க கூட தான் கேட்போம், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கறத பெரும்பான்மையான இந்துக்கள் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு கேஸ் போட போனீங்க? உம் பெரும்பாலான இந்துக்கள் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும்னு, ஏன் ஆனா எரியறது தமிழ் மந்திரம் சொல்லணும் தமிழ் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா? பெரும்பான்மையான இந்துக்கள் திமுகவை ஏத்துன்னு இருக்காங்க, அவங்களுடைய கொள்கையை ஏத்துன்னு இருக்காங்க, அப்புறம் ஏன் உங்களுக்கு எரியறது? அப்புறம் ஏன் திமுக வந்து இந்துக்களுக்கு எதிராக இருந்ததுன்னு அவதூறு பரப்புறதுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு கியூல வந்து நின்னுட்டு இருக்கீங்க? ஆஹ் கேட்போம்ல. இந்து மதத்துல இத்தனை அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு வக்பு திருத்த மசோதாக்கு போயிட்டீங்க யோகியஸ்தம் மாதிரி. ஒரு பொழப்பு. நீங்க இந்த வக்பு திருத்த மசோதாவை bjp கொண்டு வந்ததுதான் நீங்க கவலைப்படுறீங்க, காங்கிரஸ் கொண்டு வந்த போதெல்லாம் நீங்க எதுவும் பண்ணல அப்படின்னு. ஆமா, ஊருக்குள்ள ஒரு கொலகாரம் வந்தா எல்லாரும் கவலைப்படதானே செய்வாங்க. உம் bjp கொண்டு வந்ததுனாலதான் கவலைப்படுறீங்கன்னு கேக்குறீங்களே ரங்கராஜ் பாண்டே. திமுகவோட மேடையிலேயே போய் ஐயோ திமுகவோட கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, ஐயோ திமுகல இருந்து யாருமே பிரிஞ்சு வரலன்னு ஒப்பாரி வச்சிங்களே. அடுத்தது bjp இஸ்லாமியர்களுக்கு நல்லதே பண்ணலையா, எதிரானவங்க தானா, அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? ப்ரூஃப் கட்டுங்க ப்ரூஃப் கட்டுங்க அப்படின்றாரு. ஓராயிரம் ப்ரூஃப் கொட்டி கிடக்கு, கோர்ட்ல கேஸே கிடக்கு, ப்ரூஃபோட இருந்தும் நீதி கிடைக்கல, அதுல ப்ரூஃப் இருக்கா ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அவரு அதுல முழுக்க அந்த பேட்டி முழுக்க அதான் சொல்றாரு. ஆனா அந்த அயோக்கிய மண்டைக்கு புரியாத மாதிரி நடிக்கிறாங்க. மொத்தத்துல கத்தி அப்படிங்கிறது ஒரு ஆயுதம். அது யார் கையில இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம கவலைப்படுறதும் அச்சப்படுறதும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. கத்திங்கிறது கொலகாரம் கையில இருக்கு அப்படின்னா எல்லாரும் பயப்படதான் செய்யணும். அதிகாரம் அப்படிங்கிறது பாசிச பாஜக கையில இருக்குது அப்படின்னு சொன்னா எல்லாரும் கவலைப்பட்டுதான் ஆகணும். கத்தி கொலகாரம் கையில இருந்தா எல்லாரும் எச்சரிக்கையா தானே இருக்கணும். கத்தி கொலகாரன் கையில இருக்கு, அவன் என்ன குத்திட்டானா அவன் என்ன குத்திட்டானான்னு கேக்குற மாதிரி ஆஹ் bjp ஆட்சியில இருக்கு, அவங்க என்ன இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணிட்டாங்களா பண்ணிட்டாங்களான்னு கேக்குறீங்களே. யோ, அவன் சோறு திங்கிறானா இல்ல வேற ஏதாவது திங்கிறானான்னு கேளியா? இந்து கோவில சுத்தி இருக்கிற சொத்து அது எப்படிங்க வக்புக்கு போச்சு, அது எப்படிங்க வக்புக்கு போச்சு அப்படின்னு கேக்குற. இந்த நிலத்தில் இருந்த திராவிடர்களின் சொத்துக்கள், அதாவது நாகர்களின் சொத்துக்கள் எப்படி ஆரிய பார்ப்பனர்கள் கையில போச்சு? உட்கார்ந்து பேசலாமா?
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.